இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல. ம்.
ஹாய், என்ன திடீர்னு பஸ்ஸில் உட்காந்துருக்கோன்னு பார்க்குறீங்களா? டெய்லி சமைப்பாளே, லஞ்ச் பாக்ஸ் போடுவாளே, இப்போ என்ன ரெண்டு நாளாக போடலன்னு பார்க்குறீங்களா? நாம் வந்து இன்றைக்கி எங்கே போகிறோன்னா தொழுதூருக்கு போகிறோம். ஸோ அந்த வேலையாக தான் கொஞ்சம் ஷாப்பிங் அது இதுன்றதுனால லஞ்ச் பாக்ஸ் போட முடியல. எதுக்காக தொழுதூர் போகிறோன்னா, என் அக்காவுடைய ரெண்டு பொன் குழந்தைங்களுக்கும் காது குத்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்காக தொழுதூர் போகிறோம் நம்ம. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து. இப்போ தான் பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்கோம். எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பஸ் எடுப்பாங்க. யாருமே பஸ்ஸில் எல்லாம் எம்டியாக இருக்குது. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பேசஞ்சர். பாருங்க, செம்ம சில்லுன்னு இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. மழை வேற வெளியே பெய்தா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நல்ல மழை. ஐயோ மழையில் மாட்டிப்போமோன்னு நினச்சோம். எப்படியோ தப்பிச்சு வந்து பஸ் ஏறிட்டோம் ஒரு வழியாக. இப்போ தான் கொஞ்சம் சேஃபாக ஃபீல் ஆகுது. தொழுதூர் போய் ரீச் ஆகிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? நம்ம எங்கே போகிறோம் அம்மோ? நம்ம எங்கே போகிறோம்? பஸ்ஸில் எங்கே போகிறோம்? ஹலோ மேடம், என்னங்க மேடம் வீட்டில் படுத்திருக்க மாதிரி ஹாயாக படுத்திருக்கீங்க, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சொகுசா?
நான் ராஜா, நான் ராஜா, அது மாதிரி தான் நான் ராணி.
ஆ ஓய், எங்கே போகிறீங்க? ஆ ஆ ஆ எங்கே போகிறீங்க பஸ்ஸில்? ஆ பெரியம்மா வீட்டுக்கு போகிறீங்களா? ஆ எதுக்கு போகிறீங்க பெரியம்மா வீட்டுக்கு? ஆ என்ன நோ நோ என்ன நோ நோ? ஆ ஆ ஏய் கிளாப் கிளாப் கிளாப், பஸ் போகுது, பஸ் கிளம்பிடுச்சு. ஏ super.
Five hours later.
Hi friends, finally நம்ம தொழுதூர் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது. இதுலேருந்து இன்னொரு பதினோரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். இப்போ நம்ம ஆட்டோ ஏறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். போய் வீட்டுக்கு போயிட்டு டிவியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் வாங்க போகலாம். மூணு மணிக்கு இங்கே பாருங்க, தூங்காமல் எழுந்துச்சு யார் கையும் பிடிக்க மாட்டாங்களாம் மேடம், அவங்களா தான் நடந்து வருவாங்களாம். இங்கே பாருங்க, ஆட்டோ பிடிக்க போகிறாங்களாம் அவங்க. ஆ ஆ திரும்பி ஹாய் சொல்லு, அப்பா பார்த்து ஹாய் சொல்லுங்க, அப்பா பார்த்து ஹாய் சொல்லுங்க. சரி வாங்க வாங்க.
இங்க என்ன நடாது?
நீ விட்டே போ, போ.
மூணு மணிக்கு வந்து படுத்து தூங்கியாச்சு. நல்ல ஒரு தூக்கம் தூங்கி இப்போ தான் எழுந்திரிச்சோம். சூடாக காஃபி குடிச்சிட்டு இனிமேதான் டிஃபன் செஞ்சிகிட்டு இருக்காங்க. செஞ்சு முடிச்சோன்னே சாப்பிட்றது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக். இங்கே பாருங்கள், எங்கள் குட்டீஸ் எல்லாம் பாட்டு போட்டு செம்மையாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த சின்ன குட்டிங்க இருக்குங்க பாருங்கள், அக்காவும் தங்கச்சியும் என்ன ஆட்டம் போடுதுங்க பாருங்கள் ரெண்டும்.
மேடம், என்ன பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு?
தோசை, தேங்காய் சட்னி, நாட்டுக்கோழி குழம்பு. இதான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
இன்னைக்கு ஒரு குழி போல.
ஆமாம், கரண்ட் இல்லை இவ்வளோ நேரம், அதனால சட்னி அரைக்கல. இப்போ தான் கரண்ட் வச்சு சட்னி அரைச்சி வந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து மதியானம் சாப்பாடு செய்யணும். Hi friends, good evening. Tea எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து எங்கள் அக்காவுடைய வீடு. இது ஃபுல்லாகவே எங்கள் அக்காவுடைய காடு தான். இதில் வந்து இப்போ என்ன விளைச்சல் போட்டிருக்காங்கன்னா மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இது கண்ணுக்கு தெரிகிறது வரைக்கும் நம்ம சிட்டியில் என்ன வெயிலில் வீட்டுக்குள்ளே வெந்து சாகுறோம். இங்கே பாருங்கள், சில்லுன்னு காற்று, கரெக்டாக சூரியன் மறையிறதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது இந்த வியூ. ஆ இதெல்லாம் நம்ம சிட்டியில் கிடைக்கவே செய்யாது. நல்லா கீழே கிழங்கு ஊனியிருக்காங்க. தரை சில்லுன்னு இருக்கு, மண் எவ்வளோ கூலிங்கா, அப்படியே காற்று செம்மையாக இருக்குது.
சுடுநீர் பசம்.
இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது சிட்டியில். ஆ காலைல எழுந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டோமா, படுத்து தூங்கினோமா, இதுதான் சிட்டி லைஃப். ஆனால் இங்கே லைஃபே வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ஜாய் பண்ணோன்னா இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வந்தால் மட்டும்தான். நம்மளாம் என்றைக்குமே போய் என்ஜாய் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி யாராவது ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தால் தான் நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். நாளைக்கு தான் எங்கள் அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ணுறோம். ஒரு ஒன் டே பிஃபோர் வந்து சூப்பராக இருக்குது. இந்த வாழை மரம் காற்றுக்கும் தென்னை மரம் காற்றுக்கும் ஒரு செம்மையாக இருக்குது. சுற்றி எங்கள் அக்கா வீட்டுக்கிட்ட தென்னை மரம் தான் இருக்குது. இது ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பேக் சைடு ஃபுல்லாகவே வாழை மரம் இதெல்லாம் தான் செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா வீட்டில் வெண்டைக்காய் செடி ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வெண்டைக்காய் செடி தான். இது ஃபுல்லாக பச்சை மிளகா. இங்கே பாருங்கள், மிளகா நல்லா பழுத்தது எல்லாமே வீட்லேயே நல்லா போட்டிருக்காங்க தோட்டத்தில். அடுத்தது வெங்காயம், ஃபுல்லாக வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் ஃபுல்லாக வீட்லேயே விளைச்சல் எல்லாமே. அடுத்தது பச்சை மிளகா அந்த சைடு ஃபுல்லாக எல்லாமே இங்கே வந்து வீட்லேயே விளைச்சல் பண்ணி செய்கிறாங்க, இயற்கையாக விளைய வச்சு. ஆனால் நம்மளாம் எங்கேருந்தோ ஏதோ ஒரு ஊர்லேருந்து விளைய வச்சு கொண்டு வராங்க, மருந்து போட்டு பழுக்க வச்சு தராங்க, அதை தான் சாப்பிட்றோம். இவங்க பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடியே தோட்டம் போட்டு இது பண்ணி சாப்பிட்றாங்க. எங்கள் அக்கா வீட்டில் கோழி வளர்க்குறாங்க, மாடு இருக்குது, ரெண்டு நாய்க்குட்டி வளர்க்குறாங்க. இங்கே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுதுங்கன்ட்டு ரெண்டும். இங்கே பாருங்கள், இதை கொஞ்சுறாங்கன்னா அது கத்துது. ஆ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சேட்டையை பாருங்க, என்ன சேட்டை. ஆ இதுங்களும் எங்கள் வீட்டில் ஒரு குழந்தைங்க மாதிரி ரெண்டும். என் அக்கா பொண்ணுங்கள்ட்ட நல்லா ஒட்டிக்கோங்க, யார் வந்தாலும் ஒட்டிக்கோங்க, கடிக்க கொல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யாதுங்க. இது ஃபுல்லாக கருவேப்பில்லை, இது ஃபுல்லாக புளிச்சக்கீரை, இதுவும் கருவேப்பிலை தான் ஃபுல்லாக. அது மல்லிச்செடி, மல்லிப்பூச்செடி.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு வாழை மரம் கன்று வச்சுருக்காங்க. நல்ல பெருசாக இருக்குது. நம்ம கிச்சன்லேருந்து அப்படியே பார்க்கலாம், வியூ சூப்பராக தெரியும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதே வெங்காயம், புளிச்சக்கீரை, கருவேப்பிலை எல்லாமே தான் போட்டிருப்பாங்க. நெல்லிக்காய் க கன்று, இந்த பக்கம் மாங்கன்று.
ரெண்டும் தான் எங்கள் அக்கா வீட்டில் இருக்கிற மாடு. இப்போதான் எங்களை புதுசாக பார்க்கவும் முட்டுக்கிட்டு வருது பாருங்க. அதான் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும். என் பொண்ணு பயப்படுறா கிட்ட போகிறதுக்கே. நான் பயப்படணும், என் பொண்ணு பயப்படுறா கிட்ட போகிறதுக்கே. பழைய காட்டு வீடு. இப்போ இதில் தான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணாங்க. இப்போ இதுலேருந்து தான் அந்த வீடு கட்டி போவோம். அது வாங்க மாட்டேங்குது பாருங்க. நாங்கள் பாருங்க, யோசிச்சு யோசிச்சு பார்க்குது.
பாய் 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 கொடு, பாய் கொடு, பாய் கொடு,
என் பொண்ணு பயப்படுறா.
பாயா பாய் கேட்குறேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்காவுடைய வீடை? வீட்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். சுற்றி வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. சன்செட் கரெக்டாக மறையிறது இங்கே வந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. இங்கே பாருங்கள், தென்னை மரம் காற்று, வயல்வெளி, தூரத்துக்கு குளம், ஆடு மேயுது. மயில் இருக்கு பாருங்க. நம்ம வீட்டுக்கு பேக் சைடு மயில் நிற்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கை காட்சி இங்கே நிறைய பார்க்குறோம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருக்கு. ஆனால் நம்ம சட்டி சிட்டியில் வந்து இதெல்லாம் எதுவுமே பார்க்கவே முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துக்கு இடம்னா ஒரு மரம் இருக்கும், கொள்ளும், காற்றே இருக்காதுங்க. ஆனால் இங்கே பாருங்க, மாங்காய் மரத்தில் எவ்வளோ மாங்காய் பாருங்க, சூப்பராக இருக்கு. கீழே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா சன்செட் மறையிறது நல்லா தெரியுது பாருங்க. எவ்வளோ கிளியராக சூப்பராக இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கிராமத்தோட அழகையும் வியூவையும் நல்லா பார்த்து ரசிச்சிருப்போம். நாளைக்கு ஃபங்க்ஷன் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.